Neethipurame! Sathiya Nagarame! எழும்பு. மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். நாமோ உணர்வில்லாதவர்களாய் நம்முடைய தேவனை அறியாமல் இருக்கிறோம். பாவத்தை ஆவலோடு செய்து கர்த்தரை விட்டு விலகி நம்முடைய பரிசுத்தருக்கு கோபமூட்டி பின்வாங்கி போகிறோம். இன்னும் நாம் ஏன் பாரம் சுமந்து தவிக்க வேண்டும்? அதிக அதிகமாய் உலக காரியத்தின் மேல் பிரியங்கொண்டு கர்த்தரை விட்டு விலகி போகிறோம். நாம் நினைக்கிறோம் நம்முடைய காணிக்கைகளை எல்லாம் கர்த்தர் அங்கீகரிக்கிறார் என்று. ஆனால் நாம் மனம் பொருந்தி தேவனுக்கு செவி கொடுத்தால் மாத்திரமே அவருடைய ஆசீர்வாதத்தின் நன்மையை புசிக்க முடியும். அதற்கு மாறாக நாம் நம்முடைய பாவங்களை நியாயப்படுத்தினால் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு போவோம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால் தேவன் நம்மை நீதிபுரம் என்றும் சத்தியத்தின் நகரம் என்றும் அழைப்பார். நம்முடைய வீட்டை சுற்றி வாசனை வீசும். எழும்பு, எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்று.